நவராத்திரியின் இரண்டாம் நாளான இன்று நாம வழிபாடு செய்ய வேண்டிய அம்பிகை ஸ்ரீ rajarajeshwari. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியை நாம வழிபாடு செஞ்சோன்னா நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிட்டும். முக்கியமா வேலை தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். இந்த தேவியை நம்ம வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்தது அவளுடைய அஷ்டகம் தான். இந்த அஷ்டகம் வந்து சமஸ்கிருதத்துல இருக்கும். அஷ்டகத்தை முழுமையா படிக்க முடியாம அல்லது பாராயணம் செய்ய முடியாம இருக்கிறவங்க இந்த ஒரு வரி மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா தேவியோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சித்திர ரூபிணி பரதேவதா பகவதி ஸ்ரீ rajarajeshwari. இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க அம்பிகைக்கு நெய் deepam ஏற்றி ஒன்பது முறை நீங்க கூறி வர உங்களுடைய வேலை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். navarathri சமயத்துல மட்டும் இல்லாம தினமுமே நீங்க காலை மாலை ஒன்பது முறை நெய் deepam ஏற்றி இந்த மந்திரத்தை கூறி வர.